இது அப்படின்னு மந்தவெளி மக்கள் என்ன முடிவு செய்வீங்களோ அந்த முடிவு ஏற்ப ஆட்சி நடத்தப்பட வேண்டும். ஒரு கவுன்சிலரா இருந்தா, ஒரு எம்எல்ஏ இருந்தா, இந்த மயிலாப்பூர் தொகுதியில இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ மயிலாப்பூர் தொகுதியில அந்த மக்கள் என்ன சேர்ந்து முடிவு செய்யறாங்களோ அந்த மக்களுடைய முடிவுகளுக்கு செயல்பாடுகள் கொடுக்கிறது தான் அந்த தன்னாட்சி. இதே தான் எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய முக்கிய மக்களுடைய முடிவுகளை முன்னெடுத்து போகக்கூடியதான் இந்த தன்னாட்சி. ஸோ இது இது வந்து மிகப்பெரிய, இதை வந்து செயலாக்கம் பண்ண முடியாது, இது சாத்தியமே கிடையாது, இது ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிச்சோடனே இது பாசிபிளே கிடையாது, இது எப்படி நடக்கும், இது எப்படி நடத்த முடியுமா, எல்லா மக்களையும் கூப்பிட்டு எல்லாரும் வந்து இதுக்கு தான் செலவு பண்ண பண்ணுவாங்க, நடத்த முடியும்ன்றது கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஆம் ஆத்மி கட்சி களத்துல வந்து நிரூபிச்சிருக்கு. பதினோரு ஆண்டுகள் மூன்று முறை வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கு டெல்லியில. மூன்று முறை டெல்லியில ஆட்சியை பிடிச்ச அந்த கட்சி மூன்று முறையில நிச்சயமா பண்ண முடியுன்றதை ப்ரூவ் பண்ணிருக்கோம். என்ன மாதிரி விஷயங்களை ப்ரூவ் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, எடு